Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது ரொம்ப முக்கியமான ஒரு பூஜையை பற்றி, சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாதத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதி அப்படிங்கிறது சித்திரகுப்த வழிபாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு நாளா பாரம்பரியமா நம்மளோட மரபுல கடைபிடிக்கப்பட்டு வருது. இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல என்ன விசேஷம் அப்படின்னா, எல்லா தெய்வங்களையும் வழிபட ஒரு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் சித்திரகுப்தனோட பிறந்த நாள் அப்படின்னும் திருமண நாள் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த நாள் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம செஞ்ச இந்த பாவங்கள் இருக்கு இல்லையா, இந்த பாவ கணக்குகளை சித்திரகுப்தனானவர் குறைப்பார், வழிபடும் போது சித்திரகுப்தனானவர் குறைப்பார் அப்படிங்கறதான் காலம் காலமா நமக்கு சொல்லப்படுகிற விஷயம். இப்போ இந்த சித்ரா பௌர்ணமி நாள்ல நம்ம என்னென்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்னா, எப்பவும் போல நம்மளோட பூஜை அறைய முத நாளே நம்ம பூஜைக்கு தயார் பண்ணி வைப்போம் இல்லையா. சுவாமி படங்கள் எல்லாமே தொடச்சு பொட்டு வச்சு பூஜை அறைய முழுமையா நம்ம வந்து சுத்தப்படுத்தி தெய்வ படங்கள் எல்லாத்தையுமே அலங்கரிச்சு முத நாளே நம்ம தயார் பண்ணி வச்சிடணும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து செய்யக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா 7 வகையான சித்ராண்ணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்ராண்ணங்கள்னா எலுமிச்சம்பழ சாதம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், புளியோதரை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த சித்ராண்ணங்கள் எல்லாத்தையுமே படைக்கணும். இத காலையிலயும் வழிபடலாம், இந்த சித்ராண்ணங்கள் வச்சு மாலையிலயும் வழிபடலாம். காலையில நீங்க சித்ராண்ணங்கள் வச்சு வழிபட்டீங்கன்னா மாலையில பாயசம் செஞ்சு நீங்க வழிபடலாம். முக்கியமா நமக்கு வந்து காலை வழிபாட்டின் போது இந்த சித்ராண்ணங்களோட நம்ம வந்து நெய்வேத்தியம் வைக்கிறோம். அதே போல மாலை வேளையில நம்ம பௌர்ணமிய வந்து கண்ணார, அதாவது பௌர்ணமி சந்திரனை கண்ணால தரிசிக்கணும். இது ரொம்பவே ரொம்ப முக்கியமானது. அப்போ நம்ம வந்து வீட்டுல அந்த பௌர்ணமி உதயத்தின் போது நம்ம வீட்லயும் பூஜை பண்ணி வெளியில நம்ம வந்து சந்திரனை வந்து பார்த்து வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. இதனால நம்ம செஞ்ச முன் ஜென்ம கர்ம வினைகள் பாவங்கள் எல்லாம் குறைஞ்சு நமக்கு நீண்ட ஆயுள் ஆரோக்கியம், அது மட்டும் இல்ல நமக்கு வந்து குபேர சம்பத்து, குபேர செல்வம், குபேரனுக்கு இணையான ஒரு செல்வ வளம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இதுல வந்து நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கு. பொதுவா வந்து சித்ரா பௌர்ணமி விரதம் கடைபிடிக்கிறவங்க பால் உணவுகளை வந்து எடுத்துக்கிறது வந்து காலம் காலமா நமக்கு வந்து சொல்லப்படுற விஷயம். பால் சேர்த்த அந்த உணவுகளை வந்து எடுத்துக்க கூடாது.
விரதமா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா மாலை வேளையில நீங்க சந்திர தரிசனம் முடிச்சதுக்கு அப்புறம் உணவினை எடுத்துக்கொள்ளலாம். மற்றவர்கள் வந்து சாதாரணமா நீங்க எப்பவும் பண்ற பூஜை மாதிரியே வந்து இதுல வழிபடலாம். இதுல வந்து குறிப்பா ஒரே ஒரு விஷயம் என்ன நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தா, ஒரே ஒரு நோட்டு புத்தகம், அதாவது எழுதக்கூடிய ஒரு நோட்டும் பேனாவும் வச்சு வழிபடுறது இன்னும் கூடுதல் சிறப்பு. இது இல்லாமலும் வழிபடலாம். இருந்தாலும் இந்த நோட்டு புத்தகம் வந்து வச்சு ஒரு பேனா வச்சு வழிபடும் போது அது வந்து ஒரு தத்துவத்தை நமக்கு குறிக்கக்கூடியதா இருக்கு. அதாவது சித்திரகுப்தனானவர் நமது பாவ கணக்குகளை குறைப்பார் அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த தத்துவத்தின் அடிப்படையில நம்ம இதை வழிபாடு பண்றோம். இதை என்ன பண்ணலாம் இந்த நோட்டு புத்தகத்தை அப்படின்னு சொன்னா, நம்ம நம்ம இஷ்ட தெய்வங்களோட மந்திரங்கள், இல்ல ஸ்ரீராம ஜெயம் எழுதுறோம், இந்த மாதிரியான வேலைகளுக்கு இந்த நோட்டை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த சித்ரா பௌர்ணமி தின வழிபாடு எல்லாருக்கும் குபேரனுக்கு இணையான செல்வத்தை வழங்குறதுக்கு இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.